வணக்கம், நான் Sudharson Mahesh. வெஸ்ட் பெங்காலினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய mamata banerjee மேற்கு வங்காளத்தில் சமீபத்தில் ஒரு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தின விஷயம் சந்தேஷ்காளி. ஸோ அந்த விஷயம் பற்றி நாமளும் சில முறை பேசியிருக்கிறோம். ஸோ ஒரு ரொம்ப சின்னதாக சந்தேஷ்காலியில் பட்டியல் சமூக மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதியில் திரினாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு பிரமுகர் shajahan sheikh அப்படின்றவர். ஸோ அவர் வந்துட்டு ஒரு இறால் பண்ணை நடத்துறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய நிலங்களை வந்துட்டு ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் சிலரை வந்துட்டு கட்சி ஆஃபீஸுக்கு தூக்கிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் அவர் மேலே இருந்தது. அதே நேரத்தில் வந்துட்டு இந்த ரேஷன் பொருட்கள் விநியோகம் பண்ணுறது அதுலேயும் வந்துட்டு அவர் ஈடுபட்டிருந்தார். அது சம்பந்தமான விசாரணை பண்ணக்கூடிய அதிகாரிகள் வரும்பொழுது அந்த அதிகாரிகளையும் அவர் தாக்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் அவர் மேலே குற்றச்சாட்டு இருந்தது. ஸோ ஒரு கட்டத்தில் வந்துட்டு அவரை அரெஸ்ட் பண்ணாங்க வெஸ்ட் பெங்காலினுடைய போலீஸ். அதற்கப்புறம் சிபிஐ கிட்ட கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி கோர்ட் வந்து உத்தரவு கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்படியா வந்துட்டு இந்த ஒரு விஷயங்கள் போயிட்டு இருந்தது. இந்த நேரத்தில் போன வாரத்தில் வந்துட்டு ஒரு நாள் சாயங்காலம் வந்து மம்தா பானர்ஜியினுடைய புகைப்படம் ஒன்று வந்து அந்த கட்சிக்காரங்களால் சமூக வலைத்தளங்களில் பரப்பப்பட்டிருந்தது. நெத்தியிலிருந்து ரத்தம் சொட்டுற மாதிரி மம்தா பானர்ஜிக்கு காயம் ஏற்பட்டிருக்குது, ரொம்ப சீரியஸான கட்டத்தில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு மட்டும் சொல்லிட்டாங்க. எந்த காரணத்தால் அவங்களுக்கு அடிபட்டது அப்படின்றது ஒரு பெரிய கொஷின் மார்க்காக இருந்தது. ஸோ அதற்கப்புறமா வந்துட்டு நியூஸ் 18 சேனல் வந்துட்டு ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ணியிருந்தாங்க. நியூஸ் 18 பெங்காலி சேனல் வந்து ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து த்ரெட்மில்லேருந்து கீழே விழுந்து தான் அவங்களுக்கு அடிபட்டிருக்குது அப்படின்ற விஷயத்தை ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அதற்கப்புறமா வேறு எந்த சேனல்லையும் பெருசாக அந்த ஒரு விஷயம் வந்துட்டு வெளிப்படுத்தலை. அதற்கப்புறமா வந்துட்டு mamata banerjee சொல்லும் பொழுது என்னை யாரோ பின்னாடி இருந்து தள்ளி விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. டாக்டர்ஸ் அவங்களுடைய மருத்துவ குறிப்பு சொல்லும் பொழுது mamata banerjee மயக்கம் போட்டு தான் கீழே விழுந்துட்டாங்க அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே வந்துட்டு போன முறை எலெக்ஷன் பண்ணும் பொழுது அவங்க காலில் அடிப்பட்ட மாதிரி வீல் சேரில் வர்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இது என்ன மம்தா பானர்ஜிக்கு எலெக்ஷன் வந்துருச்சு அப்படின்னா ஒரு ஸ்டண்ட்டாக, நான் தன் மேலே ஒரு பரிதாபம் ஏற்படணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறாங்களா அப்படின்ற மாதிரியும் கூட வந்துட்டு எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க வந்துட்டு இது ஒரு ட்ரால் பண்ணுற மாதிரியான விஷயங்களை செஞ்சுருந்தாங்க. ஸோ என்ன செஞ்சாலுமே வந்துட்டு வெஸ்ட் பெங்காலினுடைய அரசியலில் சந்தேஷ்காலி விஷயத்தை வந்துட்டு இவங்களால் மறைக்க முடியாது அப்படின்ற விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான விபத்துக்கள்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது. அதற்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டுட்டு இருக்குது. பாதுகாப்பு படையினர் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு mamata banerjee கவர்மெண்ட் கொடுத்துருக்கக்கூடிய பங்களாவில் தங்க மாட்டுறாங்க, சொந்த வீட்டில் அவங்களுடைய உறவுகளோடு தான் தங்கியிருக்கிறாங்க, ஏன் அவங்க கவர்மெண்ட் பங்களாவில் தங்கினா என்ன அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்களாம். இன்னொரு பக்கத்தில் வந்துட்டு mamata banerjee தன்னுடைய அரசியல் வாரிசாக அவருடைய மருமகன் அபிஷேக் பானர்ஜியை தான் வந்து கை காட்டி இருக்கிறாங்க. ஸோ அவர் அடுத்து முதல்வராக வருவார் அப்படின்ற மாதிரியான பேச்சுக்களும் இருக்குது. இந்த நேரத்தில் மம்தா பானர்ஜியினுடைய சகோதரர் வந்து சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி அவருக்கு அபிஷேக் பானர்ஜினால் ஆபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இந்த விபத்துக்கு கூட அது காரணமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்படி அவங்களுடைய சொந்த வீட்டில் இருக்கிறதுனால பாதுகாப்புலேயும் கொஞ்சம் குறைபாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் mamata banerjee கவர்மெண்ட் பங்களாவில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் நம்ம பாதுகாப்பு கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு பாதுகாப்பு படையினரும் கூட வந்துட்டு அந்த ஒரு விஷயத்த சொல்கிறாங்களாம். ஸோ mamata banerjee கேட்பாங்களா அப்படின்றது ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது. ஸோ இப்படியே வந்துட்டு ஒவ்வொரு டைம் எலெக்ஷன் வரும் பொழுதும் ஒரு ஸ்டண்ட் அப்படின்றது பொலிட்டிக்கலில் நடக்கிறது தான். mamata banerjee இந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு போன வாரத்தில் நடத்தியிருக்கிறாங்க. ஸோ அதற்கு பின்னாடி இருந்த விஷயங்கள் இதுதான் அப்படின்றத சொல்கிறாங்க. பார்க்கலாம் வெஸ்ட் பெங்காலினுடைய ரிசல்ட் என்ன மாதிரி வருது, யாருக்கு சாதகமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.